லைவ் வந்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்துட்டு, நான் போய் வந்தாலே ஒரு டாபிக் எடுத்தா நான் பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலா நான் அந்த அந்த விஷயங்கள்ல இருந்து வெளியில வரலாம்னு நினைக்கிறேன். இவனுங்க வெளில வர விட மாட்டாங்க போல. ஏன்னா மத்தவங்கெல்லாம் கூட பேசிட்டு போட்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அமைப்புக்கும் வந்துட்டு ஐடி விங்க்கு, விர்ச்சுவல் வாரியர் அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அவங்கெல்லாம் அவங்க அவங்கள வளர்க்கறதுக்காக, அந்த கட்சிகளை வளர்க்கறதுக்காக பண்றாங்க. ஓகே. இந்த நம் நம்ம இன்ஸ்டாகிராம்ல, நம்ம யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாம் ஒரு அஹ் தனித்துவமா அவங்களுக்குன்னு, அதாவது வந்து சும்மா அந்த சினிமா மோகத்துல இருந்து ஆஹ் சம்திங் தன்னுடைய உடல்களை காட்டி செஞ்சு வச்சு அப்படி வைரல் ஆனவங்க கூட சரி ஓகே ஏதோ பேசிட்டு போறாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு விட்டுறலாம், சரின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனா உண்மையிலே சொல்றேன், ஆனா இந்த நம்ம பசங்க நல்ல விதமா பேசி கருத்துக்களை வந்துட்டு ரொம்ப விஷயங்களை வந்து முன் வச்சு ஒரு நடுநிலையா இருக்கேன்ற பேர்ல நடுநிலையா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், மக்களுக்கானதை நான் எடுத்து சொல்றேன், நல்ல விஷயங்களை பேசுறேன், நல்ல விதமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொம்படிக்கிறாங்க சொம்படிக்கிறாங்க. அதுக்காண்டியே கட்சியை வளர்த்துருக்காங்களாங்கிறது இது ஐடியா வளர்த்துருக்காங்கன்னு தெரியல. இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருது. ஆக்சுவலா இவங்களுக்கு ஆல்ரெடி ஒருத்தவங்களை பிடிச்சிருது. நீ நடுநிலையா இன்ஸ்டாகிராம்ல பேசுறதா இருந்தாலும் சரி, யூடியூப்ல பேசுறதா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் எதுவா இருந்தாலும் சரி, நடுநிலையா நீ நீ ஒரு விஷயத்துல காமிச்சிட்டீன்னா நடுநிலையா நில்லு. அந்த நடுநிலையா நிக்க மாட்டேங்கிறான். இவன் ஐடியா வந்து ம இவன் ஐடியா வந்து வளர்க்கறதுக்காக மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுற மாதிரி, அப்படி மக்கள் மனசை கவர்ற மாதிரி, மக்கள் இறக்கப்படுற மாதிரி சில விஷயங்கள் அப்படியே பேசி பேசி வளர்த்து வளர்த்து கடைசியில என்ன தெரியுமா பண்றானுங்க, எவனுக்காவது ஒருத்தவன் போய் கொடி தூக்கிதான் புடிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த கட்சிக்காவது போய் கொடி, அவன் மேல சரியோ தவறோ அதெல்லாம் தேவை கிடையாது, ஐடி வளர்ந்தா போதும், நான் நல்ல விஷயம் பேச்சு ஐடி வளர்ந்தா போதும், போய் க கொடி தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன தவறு நடந்தது, என்ன நடந்தது, அது எல்லாம் இவங்களுக்கு தேவையே கிடையாது. இவங்களுக்கு தேவை கொடி தூக்கி பிடிக்கணும். எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, அஹ் அந்த ஐடி ஐடிக்காண்டி கண்டிப்பா நான் ஒரு வீடியோ போடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி விஷயத்த நான் சொல்லிடுறேன். அஹ் விஜய் மாநாடு, விஜயோட மீட்டிங் நடந்துச்சுல, ரோடு மீட்டிங் நடந்தப்போ அஹ் ஒரு எவ்வளவுதான் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. நம்ம அதெல்லாம் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண விரும்பல, எரிச்சலா இருக்கு. அது சில பேர் வந்துட்டு தப்புன்னு தெரிஞ்சு அதை ஒத்துக்கிற மனப்பக்குவம் இல்லாத ஒருத்தவங்கள்ட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல சரி மத்தவங்கெல்லாம் விஜய் ரசிகர்கள் போஸ்ட் போடுறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க, உங்க கட்சியில இருக்காங்க, ஓகே இருந்துட்டு போகட்டும்.
வேணான்னு சொல்லல, அவங்க எல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதனால இவங்க கத்துறாங்க. பொதுப்படையா நடுநிலையா நிக்கிற சில ஐடிகள், நல்ல வைரலான ஐடிகள் என்ன பண்றாங்கன்னா, உண்மைத்துவத்தை அப்படியே அவங்க வீடியோவுல இருந்தாலும் அந்த உண்மைத்துவத்தை அப்படியே மறைச்சு சொம்பு தூக்குறான். அவன் இவன் தான்டா செருப்படுத்து அடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு வைரல் பண்ணி விடுறான். அந்த செருப்படுத்து அடிக்கிறேன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சவன், அடிக்கல, தூக்கி எறிஞ்சவன் எதுக்காக தூக்கி எறிஞ்சான், அதுக்கு முன்னாடி அவன் என்ன ரியாக்ஷன் பண்ணா, அந்த செருப்பை எடுத்து எரிஞ்சதுக்கு அப்புறம் யாரு கவனமுமே திரும்பலன்னு அவன் என்ன பண்ணுனான்றதெல்லாம் இவங்களுக்கு தேவையே கிடையாது. அவன் செருப்பு எடுத்து எரிஞ்சிட்டான், அவன் செருப்பு எடுத்து எரிஞ்சிட்டான். ஏன்னா நான் இந்த போஸ்டர் இதுக்கப்புறம் நான் பதிவே பண்ணக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தேன். நான் நான் அந்த மைண்ட் செட்ல தான் சரி பிக் பாஸ்குள்ள திவாகர் உள்ள வந்துட்டான், ஆஹ் கலையரசன் உள்ள வந்துட்டான், இனி இவன் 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 நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களாம் இந்த யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. நீங்க அப்படிப்பட்டவங்க எல்லாம் உள்ள தூக்காம இந்த மாதிரி இருக்கிறதுல அந்த இன்னொன்னு ஒண்ணு ஒரு கலசடம் ஒரு லேடி ஒண்ணு வந்து நிக்குதே, பல்லுங்க அக்கா வாடாது அப்படிதான் போட்டிருந்தாங்கடா போஸ்ட், அது ஒண்ணு வந்து நீ சரி இதை பத்தி பேசலாம், நாடு இதுக்காண்டிதே மக்களை மக்கள் பாக்குறக்காண்டி நீங்க என்னத்தை வந்து முன்மாதிரியா காட்ட போறீங்களோன்னு நினைச்சு நான் அதை தான் சரி பேசி அப்படியே நம்ம நார்மலா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு பார்த்தா, இன்னைக்கு ஒரு பெரிய ஐடி ஒரு பெரிய ஐடி அவன் விஜய் ரசிகர் மயிரை புடுங்கியா கூட இருந்துட்டு போ, விஜய் ரசிகர். நீ நடுநிலையா பேசி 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 உன்னோட ஐடி நீ நல்லா வளர்த்துக்கிட்ட, அதே மாதிரி நடுநிலையா நிக்கணும். ஏதோ ஒரு இடத்துல ஆதாரமற்ற ஒரு செயலா இருந்து அதை நீ ஆதாரமா நீ காமிச்சிருந்த அப்படின்னா ஓகே, அதை ஏத்துக்கலாம். ஆனா ஒருத்தவன் உயிர் போற அளவுக்கு பாரு பாரு பாருன்னு மண்டையில அடிச்சுட்டு அழுகுறியான், பாரு பாருன்னு கத்துறியான், அந்த சைடு இருக்க கூட்டமே கத்துது, கவனிக்காத பொழுது செருப்பை தூக்கி எறியறியான். நீ அந்த செருப்பை தூக்கி எறியறத மட்டும் இவன் தாண்டா மாட்டிக்கிட்டான்டா மாட்டிக்கிட்டான்டா மாட்டிக்கிட்டான்டான்னு காட்டி கொடுக்குறவங்க ஒரு விஷயத்த பண்றான். மத்த எல்லா வீடியோவிலயும் அவன் முகத்தை காட்டி வீடியோ போடுறான். மத்த எல்லா வீடியோவிலையும் அந்த பையன் முகத்தை காட்டி வீடியோ வீ கீழே அவனோட வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும், மேல இருந்து ரியாக்ஷன் பண்ணிட்டு லாஸ்டா ஒரு ரெண்டு லைன் நான் நான் சூக்கா ரெண்டு லைன் சொல்லி நல்லா ஐடியா வளர்த்துட்டு, இந்த வீடியோவுல மட்டும் அவன் வாய்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கானே தவிர அவனோட முகத்தையோ முகத்தை காட்டி ஒரு இதை பண்ணவோ கிடையாது. ஏன்னா இவன் தான் காட்டி கொடுத்தான்னு சொல்லி தெரியக்கூடாதுன்னு இருக்கான். ஆனா அவன் ஐடியா தான் போட்டிருக்கான். மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல இவங்க என்ன கொண்டு வர்றாங்க? இப்ப இந்த ஐடிகளை வளர்க்கறது எதுக்காண்டி வளர்க்குறாங்க? எதுக்காண்டி வளர்க்குறாங்க? ரிவெஞ்சா? ரிவெஞ்சான்னு தெரியல. ஒரு நடுநிலையா பேசிக்கிட்டு நடுநிலையாவே போயிடணும். நீ சப்போர்ட் பண்றதுக்கு நீ வேற ஒரு ஐடியா கூட உருவாக்கி நீ அப்படி விஜய்க்காக விஜய்க்காக விஜய்க்காகன்னு போனா விஜய்க்காகவே போ, டிஎம்கேவுக்கே போ, சீமான்னா சீமானுக்கே போ, ஒரு ஐடியா உருவாக்கு. நீ மக்களுக்காகன்னு சொல்லி ஒரு விஷயத்தை உருவாக்கி அவங்க மனசு கவர்ந்து எடுத்து.